வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், அண்ணாமலைக்கு நடிகர் விஜய் ஆண்டனி ஆதரவு. ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். வேட்பாளராக அண்ணாமலை அறிவிக்கப்பட்ட உடனேயே முத நாளே அண்ணாமலை போல்டா ஒரு விஷயத்த சொல்றாரு. ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட பணம் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை முத நாளே அறிவிக்கிறாரு. இது குறித்து நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. அதுக்கு விஜய் ஆண்டனி அவர்கள் பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் கூடுதலாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓட்டுக்கு சப்போஸ் யாராவது பணம் வந்து கொடுக்குறாங்கன்னா பொதுமக்கள் குழந்தைக்கு வந்து ஃபீஸ் கட்டணும், இல்லை அடுத்த வேளைக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை அப்படின்னா அதை வாங்கிக்கோங்க, உங்களுடைய பணம் உங்களை தேடி வருது. ஆனால் பணத்தை வாங்கிட்டு பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, நல்லவங்க யாரு அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆண்டனி அவர்கள் ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு நேற்று. அந்த பேட்டி சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இப்போ பாஜகவினர் சமூக வலைதளத்தில் அந்த பேட்டியை வந்து டேக் பண்ணி அண்ணாமலை ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் திராவிட கட்சிகள் எலெக்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வேலை வந்து பார்ப்போம், அந்த வேலையை பார்க்கறதுக்கு பாஜகவுக்கு ஆள் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது என்ன வேலை அப்படின்னா ஓட்டுக்கு பணம் கொடுக்குற வேலை தான். ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்கன்னா பொதுமக்கள் வாங்கினா வாங்கிக்கோங்க, ஆனால் வாங்கிட்டு அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்க, அவர் நல்ல மனிதர், படித்தவர், இளைஞர், modi மறுபடியும் பிரதமராக போறாரு, modi உடைய முழு ஆதரவின் கீழே அண்ணாமலை வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்காரு, அதனால அண்ணாமலை ஜெயிக்கிறது modi ஜெயிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரச்சாரத்துல வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுற ஒரு விஷயம் இப்போ ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. என்ன பேசியிருக்காருன்னா, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய திட்டம் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா கேம்பெயின் பண்ணும்போது திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, சமீபத்துல கனடா அரசாங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கார்ல, அவர் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. கனடால இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகள் இருக்காங்களா, பள்ளி மாணவர்கள், அவங்களுக்கு காலை உணவு திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்படும், காலையில் அவங்களுக்கு உணவு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கனடா அரசாங்கம் வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. அதை சுட்டிக்காட்டி கேம்பெயின்ல பிரச்சாரத்தில் உதயநிதி என்ன சொல்றாரு அப்படின்னா, கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களே, இந்தியாவில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலம் இருக்கு, அந்த மாநிலத்தில் காலையில ஸ்கூல் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உணவு வந்து கொடுக்குறாங்க, ஸோ அதில் வந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இப்போ வந்து இந்த திட்டத்தை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் சொன்னதாக பிரச்சாரத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லா திமுகவினரும் உலகத்திலேயே இந்தியாவில் இங்கே தமிழகத்தில் தான் இது மாதிரியான திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு, திராவிட மாடல் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட் கிளப் ஆஃப் கனடா, இதுதான் அந்த கனடால பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய திட்டத்துக்கு பேர் இதுதான், பிரேக்ஃபாஸ்ட் கிளப் ஆஃப் கனடா. இந்த திட்டம் எப்பயிலிருந்து தெரியுமா நடைமுறையில் இருக்கு கனடால? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து இந்த திட்டம் நடைமுறையில் இருக்கு. இப்ப கனடா அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அதை மேலும் விரிவுபடுத்தியிருக்காங்க. அப்ப காலையில மாணவர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய திட்டம் தமிழகத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கப்படலை, தமிழகம் இல்லாமல் இந்தியா இல்லாமல் பல நாடுகளில் இந்த திட்டம் ஃபங்க்ஷனில் இருக்குது அப்படிங்கிறதான் ஃபேக்ட்டு. அதில் நான் உதாரணத்துக்கு கனடாவை சொன்னேன். பிரேசில்லையும் இந்த திட்டம் இருக்குது. வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கேயும் பல நாடுகளில் இது போன்ற திட்டங்கள் வந்து நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்டு. என்னமோ உலகத்திலேயே திராவிட மாடல் தான் இதை வந்து கொண்டு வந்திருக்கு, இதை பார்த்துட்டு பல உலக நாடுகளே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பிம்பம், ஒரு தோற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக இந்த ப்ரூஃபெல்லாம் வந்து எடுத்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கேம்பெயினில் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனாவை மத்திய அரசாங்கம் மேனேஜ் பண்ணாங்க பார்த்தீங்களா, modi அவர்கள் மேனேஜ் பண்ணார்ல, அது குறித்து மிகவும் மோசமாக விமர்சனம் வந்து பண்ணுறாரு. என்னன்னா இந்த கொரோனா வந்து வந்தப்ப ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து மூடிட்டாரு modi அவர்கள், மூடிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் எல்லாம் வந்து விளக்க வந்து பிடிங்க, அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் வந்து மணி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த கொரோனா மேனேஜ்மெண்ட்ல உலக நாடுகள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்தியா தான் ஃபென்டாஸ்டிக்காக கையாண்டிருக்கு அப்படின்னு யாரு பாராட்டினது தெரியுமா? பாஜக காரங்க பாராட்டலை. இதை பாராட்டினது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்பு பாராட்டினாங்க. பைடன் இருக்கார்ல அமெரிக்காவுடைய பிரசிடென்ட், அவர் பாராட்டினாரு இந்தியாவை அப்படிங்கிறது ஃபேக்ட். இந்த கொரோனா அப்படிங்கிறது ஒரு புதிய ஒரு நோய். அப்போ ஓகே, உலக நாடுகள் யாருக்குமே அதை பற்றி ஐடியா வந்து கிடையாது. இந்த கொரோனா வந்தப்ப நம்ம இந்தியா கிட்ட பிபிஇ கிட் கூட வந்து கிடையாது. ஆனால் குறுகிய காலத்தில் ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்தியா எவ்வளோ பெரிய நாடு, எவ்வளோ மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாடு, ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த கொரோனாவை நல்லா மேனேஜ் பண்ணாங்க அப்படிங்கிறதான் ஃபேக்ட்டுங்க. ஓகே, தடுப்பூசியையும் தயாரித்து அதை உலக நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து குடிமக்களுக்கும் இலவசமாக இந்த கோவிட் தடுப்பூசியை மத்திய அரசாங்கம் போட வச்சாங்க அப்படிங்கிறது ஃபேக்ட்டு. ஓகே, அதனால சும்மா பிரச்சாரத்துக்காக அரசியலுக்காக இந்த கொரோனா மேனேஜ்மெண்ட் எல்லாம் விமர்சனம் பண்ணாமல் இருந்தால் அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இது வந்து ரெண்டாவது டாபிக். இன்னொரு விஷயம், பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு வீடியோவை அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் வந்து இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மலைவாழ் மக்கள் வந்து இப்போ அதில் ஒருத்தங்களுக்கு வந்து அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக வந்து இருக்காங்க. அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து போகிறதுக்கு வந்து அங்கே வந்து ஃபெசிலிட்டி வந்து இல்லை. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஒரு கம்பில் வந்து துணியை வந்து கட்டி அந்த துணியில் வந்து அவங்கள வந்து படுக்க வச்சு தூக்கிட்டு வந்து போகிறாங்க. பார்த்துக்கோங்க, என்னமோ திராவிட மாடல்னு சொல்கிறீங்க, பாருங்க நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, இப்போ இந்த டாபிக் எல்லாம் இன்னைக்கு தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் கனிமொழி அவர்கள் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சாரத்தின் போது கனிமொழி அவர்கள் என்ன கேம்பெயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு மீண்டும் கவர்னராக கூட அவங்களால ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திமுகவினர் பிரதானமாக என்ன விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்னா, பாஜக போட்டி போடுறதுக்கே ஆள் இல்லை, அதனாலதான் கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தமிழிசை போட்டிடுறாங்க, மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் வந்து போட்டியிடுறாரு அப்படின்னு திமுக கேம்பெயினை வந்து பண்றாங்க. இந்த கேம்பெயினை வந்து புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா எல் முருகன் அவர்கள் சமீபத்தில் ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அப்ப இதே திமுக என்ன சொன்னாங்க அப்படின்னா, பார்த்துக்கோங்க, எலெக்ஷன்ல நேரடியாக மக்களை சந்திக்கிறதுக்கு பாஜகவுக்கு பயம், அதனாலதான் ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு, நீலகிரியில போட்டியிடல, பயந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதே திமுக சொன்னாங்க. எல் முருகன் அவர்கள் அவர் மக்களை சந்தித்து இப்போ வந்து பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டிருக்காரு, நீலகிரியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரா. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவில் போட்டியிடுறதுக்கே வேட்பாளர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புது விதமாக இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இதற்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, திகார் சிறையில் இருந்த இருந்துட்டு வந்த கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் வந்து போட்டியிடும் போது ராஜ்பவனில் வேலை பார்த்து நான் வந்து ராஜினாமா பண்ணிட்டு இங்கே வந்து போட்டியிடக்கூடாதா, தென் சென்னையில் போட்டியிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கனிமொழி அவர்களுக்கு ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோ கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.